எதையுமே நேராக பேசக்கூடியவங்க, மறைக்காமல் சுற்றி வளைச்சி சொல்ல மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, இது தப்பு இது ரைட்டுன்னு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்லக்கூடியவங்க துளாராசிக்காரங்க. உத்தியோகத்தில் இருந்தாலும் இவங்களுக்கு உண்டான அங்கீகாரமும் இவங்க ஒரு டாப் 10ல் பெரிய போஸ்ட்டில் இருக்கிறதுக்கான வந்து தக்க வச்சுக்கிறதுக்கும் அதில் பேரும் புகழும் கிடச்சி ஒரு அந்யோன்யமாக அவங்க கூட கலந்து செய்யக்கூடிய வேலைகளில் முன்னோடியாக இருப்பாங்க, சாதிக்கக்கூடிய காலத்தில் இருப்பாங்க. இல்லத்தரசிகள் குடும்பத்தில் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, அவங்களுக்கு துளாராசிக்கு என்ன வரும்? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும். சுமூகமான சூழ்நிலையில் இல்லத்தரசிகள் இருக்கும். என்ன இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க பாருங்க, அந்த துளாராசியில் பிறந்தவங்க சிக்கனத்தை கடைபிடிக்கணும். எல்லாம் அல்ல குருவினுடைய அருளாலும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் வீராஞ்சனின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்லி, நம்முடைய புத்தாண்டுகளில் முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய மாத வாரியாக பலன்களை நாம் பார்க்கின்ற பொழுது, முதல் மாதம் சித்திரை மாதத்துடைய பலனை இன்றைக்கு 12 ராசிக்கும் எப்படி இருக்கிறது என்பதை எனது கண்ணோட்டத்தில் நான் அறிந்த சில கடுகளவு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். துளாராசியில் பிறந்தவர்களுக்கு சித்திரை மாதம் கிரகங்கள் என்ன சொல்கிறது என்று பார்த்தோமேனால், பொதுவாக துளாராசி அன்பர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எதையுமே நேராக பேசக்கூடியவங்க, மறைக்காமல் சுற்றி வளைச்சி சொல்ல மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, இது தப்பு இது ரைட்டுன்னு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்லக்கூடியவங்க துளாராசிக்காரங்க. அவங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தில் பட்டுன்னு கேட்டுருவாங்க. மனசில் வச்சுக்கிட்டு பண்ண மாட்டாங்க. தராசு ஜட்ஜ்மெண்ட் மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு சுபாவம் துளாராசியில். அந்த துளாராசியில் பிறந்தவர்களுக்கு அவர் எந்த துறையில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, பொதுவாக அவங்க இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சிறப்பான இடமா இருக்கும். ஆனால் அந்த பாராட்டும் பெருமையும் அவங்களுக்கு வராது. யாரோ ஒருத்தன் கொண்டு போய் காஃபி கொடுக்குவான், இவங்க கூட அவங்க இவங்க குடும்ப கடைசி கொடுக்கும்போது அவங்க பேர் வந்துடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குமே தவிர, மற்றபடி துளாராசிக்காரங்களுக்கு நல்ல கிரக நிலையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இருக்குது. அந்த பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் பிறந்த வீட்டில் நல்லா சிறப்பாக இருப்பாங்க துளாராசியில் பிறந்தவங்க. அப்புறமா இப்போ காலோட வந்து சிறப்பான இடத்துல இருந்தாலும் அவங்களுடைய பேரும் புகழும் அவ்வளோ சிறப்பாக டக்குன்னு வராது. உத்தியோகத்தில் இருந்தால் கூட சரி, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. மற்றபடி இந்த கிரக நிலைகளில் பார்க்கும்போது அது வந்து பர்த்தில் இருக்கிறது. பொதுவாக இந்த கிரகச்சாரங்கள் சுழற்சியில் வந்து காலபுருஷன் தத்துவத்தின்படி இந்த சித்திரை மாதம் ஏற்றமான மாதமாக இருக்கும்.
இவர்களுக்கு எல்லா விதத்திலையுமே உதவி செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். எல்லோரிடமே ஈஸியாக பழகிடுவாங்க. சீக்கிரம் ஒரு 4 நாளில் பழகினவங்கள்ட்ட கூட 20 வருஷமாக பழகின மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி சீக்கிரத்தில் ஃப்ரெண்ட்லியாக ஆகிடுவாங்க. நல்லா பழகக்கூடியவர்கள். இவர்கள் செய்யக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, வர்த்தகத்தில் இருந்தாலும் சரி, நல்ல முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய அமைப்புகள், நல்ல கிரகங்கள்லாம் பலமான கிரகங்கள்லாம் இவருக்கு சாதகமாக இருக்கிறது. மற்ற ராகு இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பலமான கிரகங்கள். இந்த நவகிரகங்கள்லேயே இந்த துளாராசிக்கு குரு நல்லது பண்ண மாட்டார். சனி தான் துலா லக்னத்துக்கு சனி தான் நல்லது பண்ணுவார், சுக்கிரன் நல்லது பண்ணுவார். அந்த மாதிரி இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களும் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கும் இந்த மாதத்தில் ராகுலாம் பலமான இடத்துல இருக்கிறதுனால அந்த ராகுனால இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்களோ மற்றபடி அதர் கேஸ்டில் இருக்கவங்க, இவங்க எந்த கேஸ்டில் இருக்காங்களோ அதை விட வேறு கேஸ்டில் இருக்கவங்க நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் ஆதரவாகவும் இருக்கக்கூடியவங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் வருமானத்தை ஈட்டக்கூடிய அதிகப்படுத்தக்கூடிய இடத்துல இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருந்தாலும் இவங்களுக்கு உண்டான அங்கீகாரமும் இவங்க ஒரு டாப் 10 பெரிய போஸ்ட்டில் இருக்கிறதுக்கான வந்து தக்க வச்சுக்கிறதுக்கும் அதில் பேரும் புகழும் கிடச்சி ஒரு அந்யோன்யமாக அவங்க கூட கலந்து செய்யக்கூடிய வேலைகளில் முன்னோடியாக இருப்பாங்க, சாதிக்கக்கூடிய காலத்தில் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பொருளாதாரம் அப்படி இருக்குது. சரி, உடல்நிலை எப்படி இருக்குது? உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. இப்போ சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரலாம். அது வந்து சாதாரணமாக கால்வலி, தலைவலி, சின்ன விஷயங்கள் தான். அதனால் வந்து ஜீரணமாகலை, வயிறு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். குரு தசை நடந்தால், சனி தசை நடந்தால் கால்வலி, சீக்கிரம் சோர்வாகிறது, ஒரு சோம்பேறித்தனம், லேசினஸ் இருக்கும். இந்த மாதிரி அந்த தசைகள் நடக்கும்போது அந்த சின்ன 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 சூழ்நிலைகள் தவிர மற்றபடி அவர்களுடைய பாதிப்புகள் எதுவும் இல்லை. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளால் அஞ்சலை சனி இருக்கிறதுனால பசங்களை கொஞ்சம் கண்காணிச்சுட்டு அவங்களால எந்த விதமான பிளாக் மார்க் வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஸ்கூல்லேருந்து வந்தால் கூட ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன நடந்ததுன்னு கேட்டு அதை அவங்க கூட ஒரு 10 நிமிஷம் பகிர்ந்துக்கிட்டாங்கன்னா அந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா 5ஆம் இடத்துல பாபகிரகம் சனி இருக்கிறதுனால பசங்களால் ஒரு கெட்ட பேரோ அவமானமோ அக்கம் பக்கத்து சண்டையோ வராமல் அந்த பசங்க ஏதாவது ஒரு பிளாக் மார்க்கு செய்தி எடுத்துன்னு வருவாங்க. பசங்கள வர சண்டை வந்தது, இல்லை இந்த பெண்ணு கூட அந்த பையன் பேசினான், அந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு அந்த வயதுக்கு ஏற்றால் போல் அவங்க குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளை கொஞ்சம் கண்காணிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வராது. இல்லத்தரசிகள் குடும்பத்தில் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, அவங்களுக்கு துளாராசிக்கு என்ன வரும்? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும். சுமூகமான சூழ்நிலையில் இல்லத்தரசிகள் இருக்கும். என்ன இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க பாருங்கள், அந்த துளாராசியில் பிறந்தவங்க சிக்கனத்தை கடைபிடிக்கணும்.
இவங்க துணி எடுக்கிறதுல அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ட்ரெஸ் எடுக்கிறதுல அதிகமாக. ஒரு ட்ரெஸ்ஸை ஒரு தடவை போட்டாங்கன்னா அடுத்த தடவை போடும்போது தனியாக இருக்கும், இன்னொன்று எடுப்பாங்க. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு அதிகமாக பணம் செலவழிக்கிறதோ, காஸ்ட்லியான பொருட்களை வாங்குறதோ, ஆடம்பரமான பொருட்களை செலவழிக்கிறதோ கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அந்த செலவை கட்டுப்பாடு சிக்கனமாக இருக்குது. சிக்கனமாக இருக்கிறது வேறு, கருமித்தனமாக இருக்கிறது வேறு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. தேவையானதை பண்ணாமல் இருந்தால் அது பேர் கருமி. தேவைகளை மட்டும் வாங்குறது சிக்கனமாக. அதனால் இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடிய துளாராசியில் பிறந்த பெண்மணிகள் சிக்கனத்தை கையாள்வது சிறப்பு, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்ல வேண்டியது. பொதுவாக குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. குழந்தைகளால் பெற்றவங்க ஜாஸ்தி கொஞ்சம் கவனம் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். பஸ்ஸை விட்டு இறங்கும்போதோ அந்த அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வராமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடாமல் இருக்காங்களா, ஹோம்ஒர்க் சரியாக ரிட்டர்ன் பண்ணாங்களா அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுடைய அந்த டீச்சர்ஸ்கிட்ட இந்த கொஞ்ச நாளைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது நல்லது. ஒன்று, வயதுக்கு ஏற்றாற் போல். அதுமாதிரி வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், சூப்பரான முன்னேற்றம். நல்ல வெளிநாடுகளுக்கோ வெளிமாநிலங்களுக்கோ செல்லக்கூடிய அமைப்புகள், அந்த வாய்ப்புகள் நிறையா வர்த்தகத்து ரீதியாக நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்ற பாதையில் போகும். உடம்பு ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இல்லை. சின்ன சின்ன பேக் பெயின், சின்ன ஸ்டமக் ப்ராப்ளம் இதுதான் இருக்கும் தவிர கால் வலி தான், மற்றபடி எந்த இதுவும் இல்லை. அதுவும் குரு தசை நடந்தால் வயிறு பிரச்சனை, சனி தசை நடந்தால் கால் பிரச்சனை, இப்படி தான் இருக்குமே தவிர பெருசாக ஒரு பரிகாரம்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் குலதெய்வ வழிபாடு மட்டும் அப்பப்போ பண்ணிட்டு இருந்தால் போதுங்கிறது என்னுடைய கருத்து. துளாராசியில் பிறந்தவர்களுக்கு சித்திரை மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். சித்திரை மாதம் 8ஆம் தேதியிலிருந்து சுபம்.